இன்றைக்கி வீடியோவில் சிவன் கோவிலில் சிவனடியார் சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து சூட்சும பரிகாரம் அப்படின்னு சொன்னார். இதன் இசை கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த விஷயம் என்னன்றது உங்களுக்கு புரியுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதாங்க போகியோட சாராம்சமே. நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள், தேவையில்லாத பொருட்களை தூக்கி எறியும் நாளாக தான் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருள் மட்டும் இல்லைங்க, நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத குப்பைகளையும் தூக்கி எறிகிற நாள் இந்த போகி பண்டிகை. பழையவற்றை அழித்து போக்கும் இந்த பண்டிகை முன் போக்கி அப்படின்னு அழைக்கப்பட்டதுங்க. நாளடைவில் இது மருவி போகி அப்படின்னு மாறிடுச்சுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற விடியலுக்காக நம்ம காத்துட்டு இருக்கிறோம். மார்கழி மாசத்தோட கடைசி நாளான இந்த போகி பண்டிகையில நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நெருப்புல போட்டு பொசுக்கி தை திருநாளை சந்தோஷமா வரவேற்கலாங்க. நம்ம வீட்டுல தரித்திரத்தை கொடுக்கும் எந்தெந்த பொருட்களை எல்லாம் போகி நெருப்புல போடணும், எந்தெந்த பொருட்களை எல்லாம் போகி நெருப்புல போடக்கூடாது அப்படின்ற சில விஷயங்கள் இருக்குங்க. கூடுமான வரை நாளைய தினம் அதிகமாக புகை போடுறதை நம்ம தடுக்கணுங்க. நம்மளுடைய சுற்றுச்சூழல் அந்த மாதிரி இருக்கு. நம்ம ஓசோன்லேயே வந்து ஓட்டை விழுந்துருச்சு. அதனால கூடுமான வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் எரிக்கக்கூடாதுங்க. சில ஊர்லலாம் வந்து போகியை கொளுத்த மாட்டாங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் ரொம்ப மாசு அடைஞ்சிருச்சு அப்படின்னு கொளுத்தவே மாட்டாங்க. சில ஊர்ல வந்து போகி போற பழக்கம் இருக்குங்க. நம்மளுடைய ஊர்ல போகி போடலைன்னாலும் பரவாயில்லைங்க. நம்ம வீட்டை கட்டாயமா சுத்தப்படுத்தி தேவையில்லாத பொருட்களை வந்து வீட்டில இருந்து அகற்றணுங்க. அதை மட்டும் மறக்கக்கூடாதுங்க. நாளைக்கு வந்து போகியை 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ள நம்ம போகி வந்து கொளுத்திருக்கணுங்க. இந்த போகியில என்னென்ன பொருட்களை போட்டு எரிக்கலாம் அப்படின்னா, நாம பயன்படுத்திய பழைய பாய், பழைய செருப்பு, போடவே முடியாத பழைய துணி, பழைய தொடப்பம், பழைய முறம், பழைய கேலண்டர் அட்டைகள், இந்த பொருட்களை எல்லாம் போகி நெருப்புல போடலாம். இந்த பொருட்களை சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா அதை கட்டாயமா நெருப்புல போடக்கூடாதுங்க. இது மனசுல வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் செருப்பு, பிளாஸ்டிக் தொடப்பம், பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் பாய் இதையெல்லாம் கொண்டு போய் போகி நெருப்புல போடாதீங்க. போகி கொண்டாடும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா கொண்டாடுங்க. நிறைய பொருட்கள் எரிஞ்சு அதிகமா தீ மூட்டி அந்த தீ வந்து மற்ற இடத்துல பரவக்கூடாது. அது நமக்கும் பிரச்சனை ஆயிடும், மற்றவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுங்க. அந்த காலத்துல வந்து குடிசை வீடுகள் இருக்கும். அப்போ பழைய ஓலையை புதுப்பிச்சு இந்த தை திருநாளுக்காக புது ஓலையை வந்து பின்னுவாங்க. அப்போ பழைய ஓலைகள் எல்லாம் நெருப்புல போட்டு போகி கொளுத்துறது வழக்கமா இருந்தது. அந்த மாசு வந்து நமக்கு எந்த வகையிலும் பாதிப்பு கொடுக்காதுங்க. இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களிலும் ஏதாவது ஒரு கெமிக்கல் இருந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து நெருப்புல எரிந்து காற்றோடு காற்றா கலந்து அதை நாம சுவாசிக்கும் போது நமக்கு தீங்கை கொடுத்துருதுங்க.
காற்று மாசு அடையுது. அதனால இந்த போகி பண்டிகையை நீங்கள் ஆரோக்கியமாக கொண்டாட நீங்கள் கொளுத்துற பொருட்களை அதிக கவனத்தை செலுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, போகி பண்டிகையில் எரியக்கூடிய நெருப்பில் நாம் போட்டு பொசுக்க வேண்டிய பொருட்களோட பட்டியலில் மறக்காமல் இதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம மனசில் இருக்கிற அழுக்கு, பொறாமை, கெட்ட குணம், ஈகோ, வன்மம், அடுத்தவங்க மீது இருக்கிற கோபதாபங்கள், வீண் பிடிவாதம், இதையெல்லாம் இந்த நெருப்போடு நெருப்பாக பொசுக்கிட்டீங்க அப்படின்னா தை பிறந்தா நிச்சயமாக நமக்கு நல்ல காலம் பிறக்குங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக போகி பண்டிகையை கொண்டாடலைங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை, எங்கள் வீட்டில் நடந்த விஷயங்கள்னால என்னால் போகி பண்டிகையை கொண்டாட முடியல. இது வந்து 3வது வருஷம். அதுவும் புது வீட்டில், நம்மளுடைய சொந்த வீட்டில் தான் நான் போகி பண்டிகையை கொண்டாட போகிறேங்க. ஊர்லலாம் போகி பண்டிகை எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா, கிராமத்துலலாம் பெரிய கட்டை, தோட்டத்துலேருந்து பெருசாக கட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டு போகி எரிப்பாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் எரிக்க மாட்டாங்க, கட்டைங்க தான் எரிப்பாங்க. அந்த கட்டைக்குள்ளே தண்ணி வச்சு தான் வந்து தலைக்கே குளிப்பாங்க. அதாவது 3 நாள் தொடர்ந்து அந்த போகி அந்த நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. 3 நாளுமே யாருமே வீட்டில் வச்சு சுடு தண்ணி குளிக்க மாட்டாங்க. அந்த போகியில் வச்சு தான் வந்து தண்ணியே குளிக்க ஆரம்பிப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போகி பண்டிகை அப்படி தான் கொண்டாடுவாங்க கிராமத்தில். இப்போ நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. ஏதாவது எரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாம் பயன்படுத்துகிற பழைய பெட்ஷீட்டு, பாய், முறம், அப்போல்லாம் பூந்தொடப்பம் பயன்படுத்துவாங்க. பூந்தொடப்பம், தென்னந்தொடப்பம். இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் தொடப்பம் வந்துருச்சுங்க. அந்த பிளாஸ்டிக் போட்டு எரிக்காமல் ஏதாவது ஒரு பொருளை போட்டு எரிக்கணும். அந்த பழைய துணி கொஞ்சமாக ஏதாவது போட்டு கூட நம்ம எரிச்சிக்கலாங்க. அப்படி தான் எரிச்சிட்டு வந்தேன் நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து. இப்போ 2 வருஷமாக அது கூட எரிக்கிறது இல்லைங்க. இந்த வருஷம் போகி பண்டிகையை நான் கொண்டாட போகிறேங்க. சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செய்யலாம். இது கட்டாயம் கிடையாதுங்க. இந்த வருஷம் நான் இதை செய்யலான் இருக்கேங்க. அது என்னன்னா, இன்றைக்கே வந்து மஞ்சள் கிழங்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, இப்போது 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் 3 கிழங்கு அப்படின்ற விகிதத்தில் கணக்கு பண்ணி வாங்கிட்டு வந்துக்கணுங்க. வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு தூங்கும்போது அந்த மஞ்சள் கிழங்கை வந்து நம்ம தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடணும். காலையில் போகி போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ எழுந்து அந்த மஞ்சளை எடுத்து நம்மளை நாமளே anti clock wise clock wise 3 தடவை சுற்றிட்டு அந்த நெருப்பில் அந்த மஞ்சளை போட்டுடலாங்க. அந்த மாதிரி போடும்போது நம்மளக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட சக்தி, கண் திருஷ்டி இது எல்லாமே போயிட்டு நம்மளை வந்து நல்லாவே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண முடியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா 2 வருஷம் நீங்கள் போகியை போடலை. இந்த வருஷம் இது இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் இந்த நாளை வரவேறுங்க. பிறக்கிற தை உங்களுக்கு வந்து நல்ல விஷயமா அமையும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வருஷம் இதை நான் செய்யலாம்னு நினைக்கிறேங்க. மஞ்சள் கிழங்க தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிட்டு நம்ம போகியில் வந்து நமக்கு நாமே சுற்றிட்டு, இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து எந்திரிக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க தூங்கின்னு இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தலையணைக்கு அடியில் அந்த மஞ்சள் கிழங்கை வச்சுடுங்க. அவங்க தூங்கிட்டே இருக்கும்போது கூட அந்த கிழங்கு எடுத்து நீங்கள் அவங்களுக்கு சுற்றி எடுத்துன்னு வந்து நெருப்பில் போட்டுடலாங்க. தவறு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம போகி போட்டுட்டு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தலைக்கு குளிக்கணுங்க.
நம்ம குளிக்கிற தண்ணியில் எப்பவும் போலதாங்க கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு குளிக்கணும். இது நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி. கடைசியாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பன்னீர் வந்து தனியாக ஒரு கிளாஸில் வச்சுட்டு அதை நம்ம தலை மேலே அப்படியே ஊற்றிட்டு வந்துடலாங்க. அது அப்படியே வழிஞ்சு கால் வழியாக வரும். நீங்கள் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனா கூட போதுங்க. நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை தண்ணியை ஊற்றக்கூடாது. அப்படியே வந்துட்டு தலையை துவட்டிட்டு நம்ம வேலையை செய்யலாம். வீடு மாப் போடுறது இதெல்லாமே செய்யலாங்க. இந்த வருஷம் இந்த முறையை நான் பயன்படுத்த போகிறேன். இதை யார் எனக்கு சொன்னாங்க அப்படின்னா, கோவிலில் இருக்கிற ஒரு சிவனடியார் இந்த விஷயத்த எனக்கு சொன்னாங்க. இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். அந்த சிவனே வந்து எனக்கு சொன்ன மாதிரியான ஒரு ஃபீல் இருந்ததுங்க. இதை நான் செய்ய போகிறேன். அதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம கோவிலில் ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேங்க. ஒரு சிலர் நம்பலைன்னா அதை பற்றி பிரச்சனை கிடையாதுங்க. நான் செய்யறதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யலாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து போகி பண்டிகை அன்னைக்கு கூழ் ஊத்துற வழக்கங்க. அது கிராமத்தில் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு கிடையாதுங்க. அந்த சைடு ஆந்திரா சைடு எல்லாருமே போகி அன்னைக்கு கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றி அன்னைக்கு வந்து இலை போட்டு படைப்பாங்க. நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சு படைப்பாங்க. எங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜு போகிற பழக்கம் கிடையாதுங்க. நாங்கள் வெஜ்ஜு தான் வந்து இலை போட்டு சாமி கும்பிடுவோம். கொழுக்கட்டை எல்லாமே செய்வோம். நான்வெஜ்ஜு செய்ய மாட்டோம். வெஜ்ஜு செஞ்சு படையல் போகிற பழக்கங்க. இது வந்து போகி அன்னைக்கு செய்கிறது. குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செஞ்சு அந்த போகி பண்டிகையை நாங்கள் வரவேற்போம். ஆனால் சென்னையில் வந்து அந்த மாதிரி பழக்கம் யாருக்குமே இல்லைன்னு சொல்கிறாங்க. போகி அன்னைக்கு கூழ் ஊத்துற பழக்கமெல்லாம் இல்லை. அன்னைக்கு வந்து நல்லா தலை குளிச்சுட்டு நான்வெஜ் சமைச்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். வீட்டில் விளக்கேற்றுவோம், கூழ் ஊத்துற பழக்கம்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இங்கே அந்த சைடு ஊர் சைடு வந்து எல்லாருமே இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் கிடையாதுங்க. அந்த ஊரே அப்படியே அந்த போகி பண்டிகை அன்னைக்கு கூழ் ஊற்றி வழிபாடு செய்வாங்க. மறுநாள் வந்து பொங்கல். பொங்கல் அன்னைக்கு வந்து நாங்கள் பச்சரிசி சாதம் வந்து பொங்குவாங்க, கீரை கடையல் செய்வாங்க. அதோட வந்து எல்லா காயும் போட்டு சாம்பார் செய்வாங்க, பூசணிக்காய் கூட்டு. அம்மா வீட்டில் வந்து இந்த சூரிய சாப்பாடு அப்படின்னு தனியாக செய்வாங்க. அதில் வந்து உப்பு சேர்க்காம செய்வாங்க. வடை பாயசம்லாம் செய்வாங்க. இறந்த முன்னோர்களுக்கு துணி எடுத்து வைப்பாங்க. இதுதான் வழக்கங்க. மாமியார் வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி இந்த வாசலில் பொங்கல் வச்சு நான் பார்த்தது கிடையாதுங்க. அடுப்பில் தான் வைப்பாங்க, மண் அடுப்பில் வைப்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் கேஸ் அடுப்பில் தான் வைக்கிறாங்க. இப்போ நான் இங்கே வந்ததுலேருந்து கேஸ் அடுப்பில் தாங்க வைக்கிறோம். கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு புழுங்கலரிசி சாதம் செய்ய மாட்டாங்க, பச்சரிசி சாதம் தான் செய்வாங்க. குறிப்பாக கீரை அன்னைக்கு பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்களுடைய பொங்கல் வழிபாட்டு முறைங்க. மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு பெருசாக எதுவும் செய்ய மாட்டாங்க. ஊரில் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த உழவுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த பொருள்லாம் வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கும் நான்வெஜ் சமைச்சு இலை போடுவாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு ஜாலியாக வெளியே போயிட்டு ஊரை சுற்றிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. இப்படி தான் வந்து எங்களுடைய பொங்கல் திருநாள் போகுங்க.
உங்கள் ஊர்லலாம் நீங்கள் எப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஆசைங்க, இந்த ஜல்லிக்கட்டெல்லாம் வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஒரு தடவை கூட பார்த்தது கிடையாதுங்க. ஏன் ஒன்றும் சொல்லப்போனால் மாட்டு வண்டியும் ரொம்ப நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு 2-3 தடவை தான் பார்த்துருப்பேன் நான். ஒரு தடவை விருதுநகர் ஒரு கல்யாணத்துக்காக போகும்போது தான் மாட்டு வண்டியை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க காமிச்சாங்க. உன் லைஃப்பில் ஒரு தரமாவது மாட்டு வண்டியை பார்த்துருக்குறியா, இதுதான் மாட்டு வண்டி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அந்த மாட்டு வண்டியில் போகிறது, ஜல்லிக்கட்டில் போயிட்டு டைரெக்டாக பார்க்குறது, நேரடியாக பார்க்குறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அது எனக்கு நடந்ததே கிடையாதுங்க ஒரு தரம் கூட. கிராம சைடும் சரி, நான் இருக்கிற ஆந்திரா சைடும் ஜல்லிக்கட்டு நடந்தது கிடையாது. இங்கே இருக்கிற அம்மா வீட்டு சைடும் ஜல்லிக்கட்டு நான் பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் ஒரு தரமாவது பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது. அது நடக்குமானோ எனக்கு தெரியலங்க. எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிறக்க போகிற இந்த தை மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமாக அமையட்டங்க. இந்த தைப்பொங்கல் எனக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். நான் சென்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் சொந்த வீட்டில் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாட போகிறேங்க. நீங்களும் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேங்க.
போகி அன்னைக்கு நம்ம தேவையில்லாத பொருட்களை போட்டு எரிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு வாங்கக்கூடிய சில பொருட்கள் அப்படின்னு இருக்குங்க. போகி அன்னைக்கு காலையில நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்களை வெளியே போட்டு கொளுத்துறோம். அது மனசுல இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரிங்க. இது வந்து நம்மளுடைய பழங்காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய ஒரு முறை தான். இதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வெளியில போட்டு நம்மளுடைய தரித்திரத்தை ஒழிக்கிறோம். அப்படியானா வீட்டுக்கு அன்னைக்கு கொண்டு வர வேண்டிய பொருட்கள் என்ன, அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அன்றைய தினம் நாம சில பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வரும்போது வீட்டில் இருக்கிற செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படின்னு சில தாந்திரீக வழிமுறைகள் வந்து சொல்லுதுங்க. பண வரவை அதிகரித்து கொண்டு நாம் உழைக்கணும், பொருள் சேர்க்கணும், இதெல்லாம் உண்மைதாங்க. இறை வழிபாடும் இதற்கு வந்து பெருமளவு துணை முறியும். இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாதுங்க. இதோட பண வரவுகளை அதிகரித்து கொள்ளக்கூடிய சில சூட்சும பரிகாரத்தையும் நம்ம செய்து நல்ல பலன் அடையலாங்க. அந்த வழிமுறைகளின்படி நாளைய தினத்துல சில பொருட்களை வாங்கணுங்க. அது வந்து கல்லுப்பு, மா இஞ்சி, மஞ்சள், நெய், கற்கண்டு. இந்த 5 பொருட்களை ஏதாவது ஒன்று வாங்குறது சிறப்பானது. இந்த 5 பொருளுமே வாங்கினா இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் இந்த பொருட்களை எல்லாம் நாளைய தினம் மதியம் 12 மணிக்குள்ளாக வாங்கணும். இதுதாங்க இந்த சூட்சும பரிகாரத்துல ரொம்ப முக்கியமானது. என்னுடைய வீடியோக்குள்ளேயே நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேங்க. ஒரு நாளை வந்து நம்ம 2 விதமாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஏறுமுகம், இன்னொன்று வந்து இரண்டு முகம். அதாவது மதியம் 12 மணிக்கு முன்னாடியான நேரம் வந்து ஏறுமுகம். இதில் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நல்ல முறையில் பெருக்கமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மதியம் 12 மணிக்கு பின்னாடி இறங்கு முகம். பெரும்பாலும் இந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் செய்யறதை வந்து தவிர்ப்பாங்க. அது போல் நாளை நம்ம வாங்கக்கூடிய இந்த பொருட்களும் ஏறுமுக நேரத்தில் வாங்கணும். இது வந்து நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் ஏற்றி செல்வதோடு பண வரவையும் அதிகரித்து கொடுக்குங்க. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்வதன் மூலம் இத்தனை பலன்களை நம்ம பெறலாங்க. இந்த பரிகார முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையோட செய்து நல்ல பலனை அடையலாங்க.
என்னுடைய வழிபாடு முறைகள் எப்போவுமே ஏறுமுகத்தில் மட்டுமே இருக்குங்க. அதாவது 12 மணிக்கு முன்னாடியே என்னுடைய வழிபாடு செஞ்சிருவேன். சில வழிபாட்டு முறைகள் வந்து மாலை நேரத்தில் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது ரெகுலராக செய்யறதை நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த சூட்சும வழிமுறை தெரிஞ்சிருக்குங்க. ஒரு சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னா ஏறுமுகத்திலே செஞ்சு பாருங்க. இந்த விஷயத்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு பர்சனலாகவே நான் சொல்லியிருக்கிறேங்க. ஃபோன்லேயே கூட நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எதை செஞ்சாலும் ஏறுமுகத்திலேயே செய்யுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். நம்ம வாழ்க்கை ஏறுமுகமாகவே இருக்கும். கூடுமான வரைக்கும் இறங்கு முகத்தில் செய்யறதை தவிர்த்துருங்க அப்படின்னு நான் வந்து பர்சனலாகவே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். வீடியோலையும் சொல்லியிருக்கேங்க. இதுலலாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. அதில் முக்கியமான விஷயம் போகி அன்னைக்கு நம்ம எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதிலெல்லாம் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் எல்லாருக்குமே போகி திருநாள் மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.